Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 437வது மூலிகையை நம்ம
புன்னை வனத்து குயிலே நீ.
புன்னை மரத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களையும் என்னோடு இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த புன்னை மரத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கீங்க, அது ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்து தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த புன்னை மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புன்னை மரம், புன்னை மரம், புருடம் அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. இதை ஹிந்தியில் sultan champa அப்படின்னு, surpun அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்களத்தில் இதை தொம்ப அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னடத்தில் இதை கொன்னேகாயி மரா, சுரஹொன்னே, நமேரு மரா, பின்னைக்காயி, புன்னகா, சுடாபு மரா அப்படின்னு சொல்கிறாங்க. மலையாளத்தில் புன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்குல நாமேரு, பொன்னா, புன்னகா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சான்ஸ்கிரிட்டில் kambaja, நமேரு, பஞ்சகேசரா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் beauty leaf, Alexandrina laurel, ball tree, beach calophyllum, domba oil tree, indian laurel, mast wood, oil nut tree, pinnay oil tree, red poon, tamanu tree, beauty leaf tree அப்படின்னு சில பெயர்கள் சொல்கிறாங்க. அடுத்து இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புன்னை மரத்தினுடைய பேரினத்தில் இந்த புன்னை மரம் உட்பட 185 தாவர வகைகள் வரைக்கும் உலகம் முழுவதும் இருக்குங்க. அடுத்து இதனுடைய பெயர் காரணம் பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனுடைய அறிவியல் பெயர் வந்து calophyllum inophyllum என்பதாகும். இதில் calophyllum என்ற சொல்லுக்கு அழகானது என்று பொருளாகும். அதாவது இந்த மரத்தினுடைய இலை, காய் அனைத்தும் அழகாக உள்ளதால் இதற்கு இப்பெயர் ஏற்பட்டது. தமிழில் பல இலக்கிய நூல்களிலும் இதனுடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள மயிலாப்பூர் என்ற ஊருக்கு முன்பு புன்னைவனம் என்ற பெயர் இருந்துள்ளது. அதுக்கப்புறம் தான் மயிலாப்பூர் என்ற பெயர் வந்திருக்கு. அதே போல் புன்னைநல்லூர் என்ற பெயரும் இந்த மரத்தினுடைய பெயரால் ஏற்பட்ட பெயர்களாகும். நண்பர்களே, புன்னை மரம் வேறு, புங்க மரம் வேறு. புங்க மரம் பற்றி நம்ம ஏற்கனவே அலசல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. இந்த புன்னை மர விதையிலையும் எண்ணெய் எடுப்பாங்க, அதே மாதிரி புங்க மர விதையிலையும் எண்ணெய் எடுப்பாங்க. இரண்டும் வேறு வேறு மரங்களாகும். அடுத்து இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புன்னை மரமானது இந்தியாவில் அந்தமான் தீவுகள், கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரையோர பகுதிகள், பர்மா, மலேசியா, ஆஸ்திரேலியா, இலங்கை, கிழக்காப்பிரிக்க கடற்கரையை ஒட்டிய தீவுகள் இங்கேயெல்லாம் அதிகமாக காணப்படுகிறது. மற்ற தாவரங்கள் வளர இயலாத வறண்ட மணற்பரப்பில் கூட இம்மரங்கள் செழித்து வளரும் தன்மை பெற்றது. இது வீடுகள், தோட்டங்கள், பூங்காக்கள் என அனைத்து இடங்களிலும் வளர்க்க ஏற்ற மரமாகவே உள்ளது. அடுத்ததனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த புன்னை மரமானது 8 மீட்டர் முதல் 20 மீட்டர் வரை உயரமாக வளரக்கூடிய பெருமர வகையைச் சேர்ந்த மரமாகும். இதனுடைய மரத்தண்டு அமைப்பு பார்க்க மாமரத்தை ஒத்துள்ளது. இதனுடைய இலைகள் பளபளப்பாகவும் இதனுடைய காய்கள் உருண்டை வடிவத்தில் ஜெட்ரோபா என்னும் காட்டாமண காய்களை ஒத்துள்ளது. ஆனால் இதனுடைய காய்களினுடைய சுவை மாங்காய்களை ஒத்துள்ளது. இதனுடைய காய்களை பறவைகள் மற்றும் குரங்குகள் விரும்பி சாப்பிடுகின்றன. இதனுடைய பூக்கள் வெண்மை நிற இதழ்களுடன் ஒரு கொத்துக்கு 4 முதல் 15 பூக்கள் வரை காணப்படுகிறது. ஒரு காய்க்கு ஒரு விதை வீதம் காணப்படுகிறது. வருடத்தில் செப்டம்பர் முதல் மார்ச் வரைக்கும் இந்த மரம் வந்து பூத்து காய்க்குதுங்க. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த புன்னை மரமானது நாடி நடையை மிகுவித்து உடலுக்கு வெப்பத்தை தரக்கூடிய மரமாகும். இம்மரமானது தாது அழுகல் நோய், சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், டைபாய்டு, மூட்டு வலி, முடக்குவாதம், குடல் புண்கள், கண் நோய், கட்டிகள், புற்றுநோய் பாதிப்புகள், இளமையில் முதுமை தோற்றம், சொரியாசிஸ், உடல் வலி, ஒற்றை தலைவலி, சளி, கண் எரிச்சல், தலை சுற்றல், வாத நோய், வெட்டை நோய், மேகநோய் புண்கள், குஷ்ட நோய் புண்கள், தலைமுடி உதிர்வு, பூஞ்சை தாக்குதல், நகச்சுற்று, தீக்காயம், படர்தாமரை போன்ற எக்கச்சக்கமான எண்ணிலடங்கா நோய்களுக்கு இந்த மரம் வந்து மருந்தாக பயன்படுகிறது. இதனுடைய விதையிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய்க்கு தமனு எண்ணெய் அப்படின்னு பெயருங்க. இந்த எண்ணெயில் இதோட பயன்களை வந்து பின்னாடி சொல்கிறேன். அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாமா? இரவு நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி இதனுடைய இலைகளை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு குடம் தண்ணியில் வந்து போட்டு ஊற வச்சுட்டு காலையில் இந்த தண்ணியில் வந்து நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா சொறி, சிரங்கு மற்றும் கண் எரிச்சல், கண் பாதிப்புகள், உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய மற்ற பாதிப்புகள், தோல் நோய் புண்கள் இது எல்லாமே வந்து சரியாகுங்க. அடுத்து புன்னை மரத்தினுடைய இலை, இதனுடைய பூக்கள், இதனுடைய பட்டை இவற்றினுடைய சூரணத்தை ஒன்றாக கலந்து தினமும் காலையில் 3 கிராம் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் போட்டு கலக்கி குடிச்சிட்டு வந்தோம்னா சொறி, சிரங்கு, குஷ்டம், மேகரணம், வாதவலி, மூட்டு வலி இது எல்லாமே சரியாகுது. சர்க்கரை நோய் கூட கட்டுப்படுங்க. அடுத்து இதனுடைய பச்சை பூக்களை அரைச்சி தடவிட்டு வந்தோம்னா சொறி, சிரங்கு இது எல்லாமே வந்து சீக்கிரமாக ஆறும். இதனுடைய பூக்களை நிழல் காய்ச்சலாக போட்டு இதை தூளாக்கி வச்சுக்கிட்டு இந்த தூளில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன் கூட சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா டைபாய்டு காய்ச்சல் முதற்கொண்டு எல்லா காய்ச்சலுமே சரியாகுதுங்க. அடுத்து இந்த புன்னை மரத்தினுடைய விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயை வந்து வாதரோகம், குஷ்டரோகம், புழு வைத்த புண்கள், சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்கள் எல்லாவற்றுக்குமே பயன்படுத்தி நம்ம சரி செய்ய முடியும். அடுத்து இந்த புன்னை எண்ணெய் 2 மில்லி அளவுக்கு எடுத்து நாட்டு சர்க்கரையில் குழப்பி உள்ளுக்கு கொடுத்து உப்பில்லாத பத்தியம் இருந்துட்டு வந்தோம்னா கொனேரியா என்று சொல்லக்கூடிய மேக வெட்டை நோயால் இவர்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து கட்டுப்படும். அடுத்து முடக்குவாதம், வாத வலி, கீழ்வாதம் இவற்றுக்கு இதனுடைய விதைகளை அரைச்சி நீர் விட்டு சூடேற்றி அதை வந்து பத்து போட்டோம்னா சரியாகுதுங்க. அடுத்து நம்ம குளிக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்பு இந்த எண்ணெயை உடலுக்கு தேய்த்து ஊற விட்டு கொஞ்சம் வெந்நீரில் குளிச்சுட்டு வந்தோம்னா தோல் நோய்கள் வராது, தோல் பளபளப்பாக இருக்கும். தலையில் பொடுகு இருந்தால் கூட இந்த எண்ணெயை வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா அரிப்பு நீங்கும், தேகம் வந்து நல்லா பளபளப்பாக தோல் சுருக்கம் இல்லாமல் இளமையாக இருக்கும். அடுத்து முடி வளர்ச்சி தைலங்களில் இந்த எண்ணெயை சேர்த்து நம்ம காய்ச்சி முடிக்கு நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா முடி அடர்த்தியாக வளரும், கருமையாக இருக்கும், உதிராது. அடுத்து புன்னை இலைகளை வந்து அரைச்சி நம்ம முன்னெத்தியில் வந்து பத்து போட்டு வந்தோம்னா தலை சுற்றல், ஒற்றை தலைவலி இது எல்லாமே சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணெயை தீக்காயம் மற்றும் நகைச்சுற்றுக்கு மருந்தாக பயன்படுத்தினோம்னா அதனுடைய பாதிப்புகள் வந்து சரியாகி நகைச்சுற்று சரியாகும். இந்த எண்ணெயை தடவி வந்தோம்னா தோல் சுருக்கம் வந்து வராதுங்க, எப்பயுமே தோல் வந்து மினுமினுப்பாக இளமையாக இருக்கும். அடுத்து இந்த வறண்ட சர்மம், ட்ரை ஸ்கின் உள்ளவங்க வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம், நல்லா பளபளப்பாக இருக்கும். வேறு செயற்கை ஆயின்மெண்ட் இதுகளை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெய் வந்து பழங்காலங்களில் வீட்டுகளில் விளக்கரிக்கவும் தெரு விளக்குகளில் விளக்கரிக்கவும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. ஏன்னா அப்போல்லாம் மின்சாரம் இருக்காது. அப்போ ஒவ்வொரு தீபம் வச்சுருப்பாங்க தெரு தெருவுக்கு, அதில் எல்லாம் வந்து இந்த எண்ணெயை ஊற்றி தான் விளக்கரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வீதிகளில் வச்சு எரிச்ச விளக்கு வந்து விளக்கு மாடம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் விளக்கு தூண் அப்படின்னு வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த விளக்கு தூணில் வந்து இந்த எண்ணெயை ஊற்றி தான் விளக்கரிச்சிருக்காங்க வெளிச்சத்துக்காக. தற்காலத்தில் பயோடீசலாகவும் பயன்படுத்துகின்றனர். இதில் என்ன ஒற்றுமைன்னா காய் அமைப்பில் காட்டாமணக்கு காயும் இந்த புன்னை காயும் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதே போல் காட்டாமணக்கு எண்ணெயும் சரி இந்த புன்னை எண்ணெயும் சரி இரண்டையுமே வந்து பயோடீசலாக பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், காயும் ஒரே மாதிரி தான் இருக்குது, இதோட எண்ணெயும் ஒரே மாதிரி குணமாக இருக்கா. அதே போல் புங்க எண்ணெயும் சரி இந்த புன்னை எண்ணெயும் சரி இரண்டுமே தோல் நோய்களுக்கும் அழகு சாதன ஆயின்மெண்ட்டுகள்லையும் இணைந்து நல்ல பலன் தருகிறது. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பெயர் ஒற்றுமை உள்ள புங்க எண்ணெயும் சரி புன்னை எண்ணெயும் சரி இந்த புன்னை எண்ணெயும் சரி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஹெல்த்துக்கும் ஒரே மாதிரி பயன்படுது. ஒரு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அடுத்து இதனுடைய இலைகளை வந்து போட்டு ஊற வச்ச நீரில் கண்களை கழுவிட்டு வந்தோம்னா கண்ணெரிச்சல், கண் சூடு, பார்வை குறைவு இது எல்லாமே சரியாகுதுங்க. இந்த புன்னை மரம் உறுதியானது என்பதால் இதிலிருந்து படகுகள் மற்றும் கட்டுமரம் அப்புறம் வீட்டு உபயோக மரச்சாமங்கள் எல்லாமே செய்ய பயன்படுத்துகிறாங்க. இந்த மரத்தினுடைய நிழலில் அமர்ந்திருந்தாலே உடலில் ஆக்சிஜன் ஏற்றம் ஏற்பட்டு உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உருவாகிறது. மேலும் பல நோய்களும் கூட குணமாகுதுங்க. இந்த புன்னை மரம் வந்து பூத்து குலுங்குச்சுன்னா அடுத்து மழை வரப்போகுதுன்னு அர்த்தமாங்க. என்னங்க புன்னை மரத்து ஆயில் வாங்க கிளம்பிட்டீங்க போல். மறக்காமல் அப்படியே ஒரு புன்னை மரக்கன்றும் நட்டு வச்சுருங்க. மறுபடியும் சொல்கிறேன், புன்னை மரம் வேறு, புங்க மரம் வேறு. புங்க மரத்தோட வீடியோ இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்து இந்த மரம் எப்படி இனவிருத்தி ஆகுதுன்னு பார்த்தோம்னா இதனுடைய விதை மூலம் வந்து இந்த மரம் இனவிருத்தி ஆகிறது.
இந்த புன்னை மரத்தை பார்த்தீங்கன்னா அதனுடைய காயை கடிச்சு பாருங்கள், நான் சொன்ன டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா மாங்காய் மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம புன்னை மரத்தை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள ஒரு லைக் பண்ணுங்கள். வழக்கம் போல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக்கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.